தொடர்ந்து எட்டாவது முறையாக நாமினேட் செய்யப்பட்ட ஜாக்லின் என்னது இது பேபிமா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு பயங்கர அப்செட்டில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக ஜாக்லின் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாவது வாரமாக மறுபடியும் நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஜாக்மா, நீங்கள் எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகியும் கூட உங்களை வார வாரம் நாமினேட் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இப்போது ஜாக்லினோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து சொல்லிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இந்த வீக் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்துட்டு ஓப்பன் நாமினேஷன் தான் வந்துட்டு நடந்துச்சு. இதுக்கு மேலே அவளை வந்து பார்த்துக்கிட்டுலாம் வச்சு விளையாட முடியாது இந்த மாதிரி காட்டமாக சொல்லி சாட்சனாவை நாமினேட் பண்ணியிருக்கிறாரு தீபக். சாட்சனாவை பற்றி இப்படி பொசுக்குன்னு சொன்ன தீபக்கோட தைரியத்தை பாராட்டி ஒரு சோப்பு டப்பா அவருக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. போன வாரம் எவிக்ஷன்ல இருந்து காப்பாற்றப்பட்ட சாட்சனாவை இந்த வாரம் எப்படியாச்சும் வெளியேற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் சக போட்டியாளர்கள் மஞ்சரியை விரட்டி விட்டுட்டு மற்ற வேலையை பார்க்கறதுக்கு நினைக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த வாரமும் நாமினேட் ஆகியிருக்கிறாங்க ஜாக்லின். தொடர்ந்து ஒன்றில் ரெண்டில் எட்டாவது வாரமாக நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க ஜாக்லின். ஒவ்வொரு வாரமும் ஜாக்லின் நாமினேட் செய்யப்பட்டாலும் அவங்க காப்பாற்றப்படுறாங்க. ஜாக்லினை இப்போதைக்கு வெளியேற்ற ஐடியா பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு இல்லை. மற்ற போட்டியாளர்களை போன்றே ஜாக்லினுக்குமே ஆதரவாளர்களும் ஹேட்டர்ஸும் இருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் யார் அழுதாலுமே மொத ஆளாக ஓடி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது ஜாக்லின் தான். அவங்களுடைய இந்த குணம் பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இந்த நிலையில ஜாக்லின் ரயான் இடையேயான நட்பு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரவங்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்குது. இந்த நட்பு நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து சொல்கிறாங்க. ஜாக்லின் ரயானை வச்சு வீடியோவுமே வெளியிட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டில் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசி சிரிச்சப்போ எடுத்த வீடியோவை தான் ரசிகர்கள் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதற்கிடையே ஜாக்லின் ரயானோட நெருக்கமாக இருக்கிறது சௌந்தர்யாவுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான பேச்சுமே வந்துட்டு கிளம்பி இருக்குது. ஜாக்லின் மேலே இருக்கிற பொறாமையினால தான் ரயானோட நெருக்கம் காட்டுறாங்க சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. ஏமா சவுண்டு உங்களை நல்ல தோழியாக நினைக்கிறாங்க ஜாக்லின், அப்படி இருக்கும்போது அவங்களுக்கே நீ இப்படி பண்ணுறீங்களேமா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே சௌந்தர்யாவோட சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க ஜாக்லின். அப்போது சௌந்தர்யா வெட்கப்பட்டதை பார்த்தா ஜாக்லின் பார்த்தீங்கன்னா வெட்கம் மட்டும் படாத மச்சான், அதை என்னால் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சதுமே பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களை பயங்கரமாக கவர்ந்துருக்குது. ஒருவேளை வெளியே இருக்கிற தன்னுடைய நெருங்கிய தோழனை நினச்சி வெட்கப்பட்டிருப்பாங்களா சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை வெளியிருந்தே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த தோழன் யார் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், நம்ம ஆல்ரெடி இந்த பிக் பாஸில் கலந்துக்கிட்ட இதுக்கு முன்னாடி சீசனை கலந்துக்கிட்ட நடிகர் விஷ்ணு தான் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவினுடைய ஃப்ரெண்ட். ஸோ அவர் நினச்சி தான் ஒருவேளை சௌந்தர்யா வெக்கப்பட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் வந்துட்டு கருத்து சொல்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஐம்பது நாட்களை கடந்து போயிட்டுருக்குது. அண்ட் இந்த வீக் நாமினேட் ஆகிருக்கிற இந்த எட்டு நபர்களில் யார் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போகிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.